ராமானுஜதயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்த தேசிகம். சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்னச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேறப் போமளவும் வாழ்வு.
ஆச்சாரிய நிலையிலிருந்து அஞ்ஞானத்தை அழித்து ஞான விளக்கேற்றியவர் வேதாந்த தேசிகர். தூப்புலில் அவதாரம் செய்த இவர் ஹயக்ரீவர் மந்திர உபதேசம் பெற்றதால் எழுத்தாற்றலும் நாவாற்றலும் பெற்று திகழ்ந்தார். ஒருமுறை பிரம்மா நேரில் பெருமாளை தரிசிக்க விரும்பினார். அவர் செய்த பாவங்களால் அது முடியவில்லை. அதனால் அவர் மனம் மிகவும் கஷ்டப்பட்டது. அப்போது ஒரு அசரீரி கேட்டது. சத்தியவிரத கஷேத்திரமான, அதாவது அத்திகிரி, அதாவது இப்பொழுது காஞ்சிபுரம் என்று அழைக்கப்படும் அந்த இடத்துக்கு சென்று அசுமேத யாகம் செய் என்றது. பிரம்மாவும் காஞ்சிபுரம் சென்று யாகத்தை நடத்த முடிவு செய்தார். அவர் மனைவி சரஸ்வதி இவருடன் உள்ள மனக்கசப்பில் பிரிந்து சென்று சரஸ்வதி நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தாள். அவளை அழைத்து வர வசிஷ்டரை அனுப்பினார் பிரம்மா. ஆனால் சரஸ்வதி வர மறுத்து விட்டாள். மற்றொரு மனைவி சாவித்திரியை வைத்து யாகத்தை ஆரம்பித்து விட்டார் பிரம்மா. இதையறிந்த சரஸ்வதி கோபத்தில் ஒரு நதியாக மாறி யாகசாலையை அழிக்க வந்தாள். இதை பார்த்த பெருமாள் நதியின் குறுக்கே அணை மாதிரி படுத்துக்கொண்டார். பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டு சரஸ்வதி பிரம்மாவுடன் யாகத்தில் கலந்து கொண்டாள். அப்பொழுது யாகவேதியின் மத்தியில் ஒரு புண்ணிய கோடி விமானம் தோன்றியது. அதன் மத்தியில் பேர் அருளாளன், அதாவது வரதர் தோன்றினார். பிரம்மா அவரை தரிசித்து மிகவும் ஆனந்தப்பட்டார். பிரம்மாவிடம் என்ன வரம் வேண்டும் என கேட்டார். நான் உங்களை தரிசிக்க வேண்டும் என்றுதான் விரும்பினேன். என் விருப்பம் நிறைவேறிவிட்டது. மேலும் நீங்கள் இங்கேயே இருந்து எனக்கு கிடைத்த பாக்கியத்தை பக்தர்களுக்கும் அளிக்க வேண்டும். மேலும் அவர்கள் கேட்பதையும் அருள வேண்டும் என்றார். அதற்கு ஸ்ரீ வரதரும் சம்மதம் தெரிவித்து இங்கேயே காஞ்சிபுரத்திலே எழுந்தருளி இருக்கிறார் நமக்காக. பெருமாள் அவதரித்த விதத்தையும் அவர் அழகையும் தான் எழுதிய மெய்வரத மானியம் என்ற பிரபந்தத்தில் அழகாக விளக்கியுள்ளார் ஸ்ரீ வேதாந்த தேசிகர். நாம் அதை இப்போது அனுபவிப்போமா?
பெருமை உடைய அத்திகிரி பெருமாள் வந்தார். பேராத அருள் பொழியும் பெருமாள் வந்தார். அருமறையின் உச்சிதனில் நின்றார் வந்தார். அங்கமுடன் அவையாகும் அரியோர் வந்தார். திருவுரையாய் தாம்பொருளாய் நிற்பார் வந்தார். திருவருளால் செழுங்கலைகள் தந்தார் வந்தார். மறுவலர்க்கு மயக்குரைக்கும் மாயோர் வந்தார். வானேர வழி தந்தார் வந்தார் தாமே.
இருபரிதி இசைந்த மகுடமும் எழுமதி திகழ்ந்த வதனமும் இருவகை இலங்கு குழைகளில் எதிர்புற உகந்த மகரமும் ஒரு தக உயர்ந்த திருமகள் ஒளி மருவின் மண்ணும் அகலமும் உரு அரு உமிழ்ந்த உதரமும் உலகடைய நின்ற கழல்களும் மருவினிடை ஓங்கு புனலென மலை குனிய நின்ற மலையென மருளற விளங்கும் ஒளியென மலரயன் உகந்த பயனென அறிவில் உரைகின்ற உயிரென அடியவர் உகந்த அமுதென அருமறைகள் ஒன்றி அடிதொழ அருள்வரதர் நின்ற பெருமையே. மேலும் வேதாந்த தேசிகர் வரதராஜ பஞ்சாத், அர்த்த பஞ்சகம், அடைக்கல பத்து முதலிய பிரபந்தங்களை அருளிச் செய்துள்ளார். இப்படி பெருமாளை கொண்டாடிய வேதாந்த தேசிகருக்கு தன் கருட சேவையன்று தூப்புல் சென்று தன் மாலை மரியாதையை அளிக்கிறார் வரதராஜ பெருமாள். அதை நாம் இந்த வீடியோவில் கண்டுகளித்தோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.